டேய் யாரா இங்க?
சுண்ட கஞ்சி சோறுடா, துரும்பு கருவாடுடா, தலை மீன் காலுடா, உன் வாயிலையா.
ஏய் வாடா இங்க.
அட உனக்கு தேவடியா பையா வந்து எப்படி அடிக்கிறான் பாருமாவா,
ஏய் யாரம்மா ஏய் வாடா இங்க.
மனசாட்சி இல்லாத அடிச்சுக்கிறான்.
யார் சொல்ற பையன்?
தெய்வத்துக்கு பிறந்த பையனா என்ன?
ஏய் வாடா இங்க.
சிரிக்காத, நீ சிரிக்காத, நீ சிரிச்சினா என் சூத்து வாயெல்லாம் எரியுது.
ஏய் வாடா இங்க. அவைக்கு வருவது கால தாமதம். அதிலும் பாடல் பாடிக்கொண்டு வரேன். அந்த பாடலை தவறா பாடிக்கொண்டு வரேன்.
அதுக்கா
டேய் இந்த பாடலை இன்னொரு முறை பாடுறேன்.
சுண்ட கஞ்சி சோறுடா, துரும்பு கருவாடுடா, பால மீன் காலுடா, உன் வாயிலையா வாழைப்பூல வடை சுட்டு தர சாப்பிட்டுன்னு.
ஏய் போற பூல. டேய் வாடா இங்க. நீ வந்து விட்டாய். உன்னோட இருப்ப இன்னொரு எங்கடா அவன் கூப்பிடுறா?
ஏய் பங்காளி எடகுடம்.
டேய் மாமா பையா, டேய் மாமா பையா, டேய் ஒக்காத பக்காத பையோ, டேய் உம்மாட பக்காத பையோ, உன் பொண்டாட்டி பக்காத பையோ,
யாரு? ஏய் எங்கம்மா? என் பொண்டாட்டியா?
எப்பா கிடைக்கும் இந்த பழம்?
டேய் நீ யார பையோ?
தெரு தெருவால இருந்தா தெருப்பாக இருந்தா, தெரு தெருவால இருந்தா தெருப்பாக இருந்தா. ஏ மாமா பையன்,
டேய் மாமா பையா, டேய் ஒக்காத பக்காத பையோ, டேய்
ஏய்
உங்க அம்மால பார்த்தாலும் பயம்.
உம்மாட பக்காத பையோ, பொண்டாட்டி பக்காத பையோ, நீ எப்பவுமே நீ யார பையோ?
ஏய் ஏய்
அது எப்படியா பையா?
ஏய் ஏய் யார் சொல்ற? ஏய் ஏய் வேணாம். ஏய் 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 எங்க போறா?
டேய் வரடா
இரு, எங்கடா போற?
எங்க போறா?
என்னடா வீட்டுலா?
எங்க போற? வீட்டுக்கா?
ஆமா.
நாடகம் முடிஞ்சுதா?
ஆ அப்படி நினைப்போவா, அப்படி நினைப்போவா.
முடியல, பாதியில எல்லாம் போக கூடாதா? போக கூடாதுடா. ஏன்டா போற?
அது மாதிரி வந்து நின்று இல்லைடாமா.
அவன் லூசுடா. அவன் உன்னை வாங்குறது அடிச்சு நான் திட்ட மாட்டான்.
ஏய் யார் லூசா? ஏய் கூப்பிடுறானே.
டேய், கடைசியா கேக்குறேன், நாடகத்துக்கு வருவியா வரமாட்டியா?
ஓ வரடா வரடா.
வரமாட்டேன். வராத பாடிஸ் கம்பல் வாங்கிக்கிற 3 லட்சம் ரூபாய் கட்டுப்போ.
டேய் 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 டேய், 3 லட்சமா யாரு ஓட்டலாம்?
என்னப்பா
என்னப்பா?
3 லட்சமா யாரு ஓட்டலாம்?
3 லட்சம் ரூபாய் யாருக்கிட்ட குத்துன்னு கேக்குறியா? டேய், 3 லட்சம் ரூபாய் உங்க அம்மா கிட்ட தானே குத்தோம்.
ஆ நம்ம இதெல்லாம் ஓட்டலாம், நம்ம அது ஜோடியா வந்து போடலாம்.
ஆமா
யாரு உங்க அம்மாவா?
அம்மாவா?
ஆமாடா.
டேய், உங்க அம்மா வேணாடா, அவ கருப்பாகிறாடா, ஒருத்த தூக்கிட மாட்டேன்.
ஏன்னா என்ன என்ன நம்ம வரவா இந்த மாதிரி உமா ஊருப்போம்.
ஆ ஏய் யாரம்மா?
டேய், இவங்க அம்மாவா?
ஆ ஆ ஆ
டேய், இவங்க அம்மா சூப்பர் கலரு, செம ஃபிகரு, ஆனா குணாகிறாடா.
எங்க இருக்கிறாடா? ஏய் ஆமா.
நம்மளுக்கு ஆள் வேணும், புரியுதா? அடிக்க மாட்டேன்னு சொல்லி கூப்பிடு.
ஏய் வாடா.
ஓ பண்ணடா.
ஏய் அடிக்க மாட்டேன் வாடா.
டேய் பண்ணடா.
ஏய்
டேய் டேய் என்னடா அடிமையா?
டேய், அடிக்க மாட்டாரா? வாடா.
அது உன்னை போய் நம்ப முடியும்.
அடிக்க மாட்டேன் வா.
ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஆடு.
ஏ
டேய்
தாலி எடுத்து பசங்களா
டேய், சத்தியமா இது அது ஒரு விதத்துல உண்மைடா. இவன் எத்தனை கம்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறான்.
ஆமாடா ஆமாடா.
எங்க?
அடிமை அடிமையா.
டேய் சத்தியமா
சரிடா, இது சத்தியம் பண்ணுமா?
ஆ
சத்தியம் பண்ணு.
வாங்க. சத்தியமா இந்த ஜாட்டியால் அடிக்க மாட்டோம்.
அடி விடு. டேய்
ஆ வாடா.
போலாமா?
மாமா டேய்
போலாமா? போலாமா? போலாமா?
மாமா மாமா எவை
பாதியில போலாமா? யார் வாயா? யார் வாயா?
மாமா ரெடி.
எங்க எங்க போக மாட்டான்?
சொல்றானா அவன்?
ஏய் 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 நான் மாமா அதுடா
நேத்து தர மாட்டா, நேத்து தர மாட்டா.
ஓடா
ஏய் வாடா இங்க.
ஏடா எங்கடா எங்கடா இம்மனே எங்கடா கட்டு அடிச்சிருந்தியா என்னடா?
ஆ
யாரு கட்டு?
வந்து மாத்தி மாத்தி அடிச்சு கிடக்குறான்.
ஏய் வாடா இங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ராஜா எப்பேர் பட்டவன் என் அருமை பெருமைகளை இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் எடுத்துரைக்க வேண்டும்.
அவ்வளவுதானே நான் சொல்றேங்க.
ஆமா,
நீங்க எப்பேற்பட்டவர்? சீர்வதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, பால் குடிப்பதிலே பசுங்கன்று குட்டி, எங்க எஜமா தீனி தோன்றதுல பன்னி குட்டி.
சிங்க குட்டி, ஒரே குட்டி, மோன் குட்டி, கன்று குட்டி. எங்க பண்ணி குட்டியா?
தப்பா நினைக்காத. ஒரு பன்னி எத்தனை குட்டி போடுது?
ஏய் 10 குட்டி போடுது,
10 குட்டி போடுது. அதுல 9 குட்டி செத்து போகுது. மீதி இருக்குது ஒரே ஒரு குட்டி.
செத்து போகுது, ஒரே குட்டி.
இந்த 9 குட்டி பால் அந்த ஒரு குட்டி குட்டி எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சும்மா அப்படியே கொழு
கொழு கொழு கொழு. பண்ணி குட்டியா நானே? ஏய் வாடா இங்க. அடுத்த யார் சென்று போது வழக்கம்?
அப்படி அப்படி போடா
அப்படி அன்பு தந்தை யார் செத்தாங்க? புவனேஸ்வரி
புவனேஸ்வரி சந்திக்க வேண்டும்.
போடா.
குழந்தை.